குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு ஃபிஜி நாட்டின் மிக உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளதற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த தருணம் ஒவ்வொரு இந்தியருக்கும் உன்னதமான பெருமையையும் மகிழ்ச்சியையும் அளிப்பதாக அவர் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் தலைமை பண்புவிற்கும் இரு நாடுகளின் மக்களுக்கு இடையிலான வரலாற்று இணைப்புகளுக்கும் அளிக்கப்பட்டுள்ள அங்கீகாரமாக இந்த விருது கருதப்படுகிறது என பிரதமர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று ஃபிஜி நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஃபிஜி விருதானது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைத்தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், குடியரசுத் தலைவர் முர்மு மேற்கொண்டு வரும் செயல்பாடுகளை அங்கீகரிக்கும் விதமாக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் தேசத்தின் அனைத்து மக்களுக்கும் பெருமை மற்றும் மகிழ்வை கொடுத்துள்ளது என்றும் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களின் நம்பகத்தன்மையை அதிகரிக்கும் வகையில் மாதிரி விதிகள் மத்திய அரசால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மக்களவையில் உறுப்பினரின் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில், பஞ்சாயத்து அளவில் வேளாண் கூட்டுறவு சங்கங்களை துடிப்பான பொருளாதார நிறுவனங்களாக உருவாக்கவும் அவற்றின் வணிக நடவடிக்கைகளை பலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதன் ஒரு நடவடிக்கையாக தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களை கணினி மயமாக்கும் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையில் இருந்து வெளியேறும் உபரி நீர் இன்று காலை நிறுத்தப்பட்டுள்ளது. கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக அம்மாநில அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு அதிக அளவில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி அணை முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. இதையடுத்து மேட்டூர் அணையின் 16 கண் மதகுகள் திறக்கப்பட்டு உபரி நீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டது. 1,75,000 கன அடி உபரி நீர் திறப்பால் 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 21,500 கன அடியாக குறைந்த நிலையில் இன்று காலை உபரி நீர் திறப்பு நிறுத்தப்பட்டதுடன் 16 கண் மதகுகளும் மூடப்பட்டன. தற்போது டெல்டா பாசனத்திற்கு 21,000 கன அடியும் கால்வாய் பாசனத்திற்கு 500 கன அடியும் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக புதுதில்லியில் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் ஜெய்சங்கர் ஆகியோரை நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி சந்தித்து பேசியுள்ளார். இலங்கை சிறைகளில் உள்ள தமிழக மீனவர்களை விரைவாக விடுவிக்கவும் அந்நாட்டு அரசால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள படகுகளை மீட்கவும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் திமுக MP Kanimozhi வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் போது மாநில மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், திமுக MP R ராசா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
நாட்டிலேயே வலுவான மருத்துவ கட்டமைப்பு கொண்ட மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் கள்ளந்திரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாடகை கட்டடங்களில் இயங்கி வரும் மருத்துவமனைகள் மற்றும் சிதிலமடைந்துள்ள மருத்துவமனைகளுக்கு புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு வருவதாகவும் கூறினார். மதுரை மாவட்டத்தில் 46 நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 18 மையங்களை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பங்களாதேஷ் ஜவுளி நிறுவனங்களை தமிழகத்திற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் முனைய வேண்டுமென பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பங்களாதேஷில் ராணுவ ஆட்சி அமலுக்கு வந்துள்ள நிலையில் அங்கிருந்து வெளியேறும் ஜவுளி நிறுவனங்களை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள அரசியல் நெருக்கடி காரணமாக ஜவுளித்துறையில் நமது நாட்டிற்கு, குறிப்பாக நமது திருப்பூருக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளது என்றும், தற்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் திருப்பூரின் ஜவுளி வர்த்தகம் மேலும் பல மடங்கு அதிகரிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.